இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவா வருட கிரகங்களின் பெயர்ச்சி பலன்கள் வருட கிரகங்களின் கோச்சார நிலை பொறுத்து அமையும். அப்ப வருட கிரகங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு, சனி, ராகு, கேது இவர்கள் தான் வருட கிரகங்கள். அப்போ உங்களது ராசி பிரகாரம் வருட கிரகங்கள் இப்போ உங்களது ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் மிதுன வீட்டுல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களது ராசிநாதனாகிய சனி பகவானே ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாம்பு கிரகங்கள் ராகு ராசிக்கு 2ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகிறார்கள். மகர ராசி அப்படின்னாலே இவர்கள் வேலைக்கு பயந்தவர்கள் அல்ல, கடுமையான உழைப்பாளி ராசி அப்படின்னா இந்த மகர ராசியை தான் சொல்லணும். உழைக்கிறத பார்த்து பயப்படவே மாட்டாங்க. என்னதான் ராசிநாதன் சனியாக இருந்தாலும் விசுவாசத்திற்கு பெயர் போனவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். களத்துல இறங்கி வேலை செய்யணும், இந்த வேலையை யாரும் செய்யல அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்தை இறங்கி செய்து முடிப்பது இந்த மகர ராசி அன்பர்களா தான் இருப்பீங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களது ராசிநாதன் என்னதான் ராசிநாதன் சனியாக இருந்தாலும் ஏழரை சனி எல்லா ராசி அன்பர்களுக்கும் பொதுதான். அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்கு போய்விட்டார். அப்ப உபஜயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால, மேலும் இந்த ஏழரை சனியும் உங்களுக்கு முடிவுக்கு வந்து விட்டதுனால இந்த சனி பகவான் எல்லாவித நன்மைகளையும் உங்களை ராசிக்கு கண்டிப்பாக செய்ய காத்துள்ளார். அப்ப 3ஆம் இடத்து சனி அது முன்னேற்ற சனியாக செயல்பட்டு தொழில் ரீதியாக வெற்றியை தர காத்துள்ளது. உத்தியோகத்துல நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக அமையும். ராசிப்படி உங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவமானத்தை எல்லாம் தாண்டி முடிச்சிட்டீங்க. எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு முடிவுக்கு வந்து விட்டது.
தொழில் அபிவிருத்திக்கு இது உகந்த காலகட்டங்கள். தொழில் ரீதியான முதலீட்டை நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். உத்தியோகத்துல உங்களுக்கு 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அற்புத பலன்கள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இப்போ உங்களது ராசிப்படி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு தான் பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும். என்னதான் சுக்கிரன் நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தினாலும் உங்களது சேமிப்பை ஊக்குவித்து சேமிப்பை அதிகப்படுத்தக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்போ உங்களுக்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் 2026 ஜூன் மாசம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ராசியவே உச்சம் பெற்ற நிலையில குரு பகவான் பார்வை செய்வார். அப்ப தடைபட்டு இருந்த சுபகாரியங்கள், திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பலம் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அமையக்கூடும். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு வரார். ஒரு சுபகிரகம் உச்சம் பெற்ற நிலையில இருந்து உங்களது ராசியை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க இதுவரை இதுக்கு முன்னாடி இழந்த விஷயங்கள்லாம் திரும்ப கிடைக்க போகிறது. மூன்றாம் இடங்கிறதா உதவி. அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி குரு பகவானே உங்களது ராசியை பார்ப்பது உங்களுக்கு நல்ல வழிகாட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 2026ல ஒரு நல்ல வழிகாட்டி கிடைக்கும். எப்பவுமே மகர ராசியை பொறுத்த மட்டும் கொஞ்சம் தலைமை தாங்க தயங்குவார்கள் இந்த ராசி அன்பர்கள். அதனால இந்த குரு பலம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு வழிகாட்டி கிடைக்கும். உங்களது வாழ்க்கை துணையால் வருமானம் உயரப்போகிறது. குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையிலிருந்து உங்களது ராசிக்கு 11ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். அதாவது விருச்சக வீட்டை 5ஆம் பார்வையாக பார்வை செய்யும் போது லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் தொட்டது தொடங்கும், வருமானம் அதிகரிக்கும், தொழில்ல வெற்றி உண்டு, உத்தியோகத்துல நன்மதிப்பு உண்டு, உத்தியோகத்துல பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். 11ஆம் இடம் வேலை செஞ்சதுன்னா நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க டேபிளுக்கு வந்து வச்சுட்டு போயிடுவார். அப்போ குருவின் பலம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய இந்த 2026 நீங்க பயன்படுத்திக்கோங்க. குருவின் பார்வை 9ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்திற்கு விழுகிறது. உங்களது ராசிநாதனையே பார்க்கிறார், சனி பகவானையே பார்க்கிறார். இப்ப 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அது வரைக்கும் ஏதேனும் பேச்சுவார்த்தை இல்லைன்னா கூட அதுக்கப்புறம் குரு பார்வைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை தொடரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குரு சனி வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களது தந்தையால் மாமனாரால் உங்களுக்கு நிச்சயமாக ஆதாயம் வரும். அடுத்த நிலையாக இந்த ராகு கேதுவோட நிலைப்பாடு சற்று சாதகம் இல்லாத அமைப்பாக இருக்கிறது.
இந்த ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு ENT சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். அப்ப இரண்டாம் இடங்கிறது நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை சொல்லும். அப்ப இந்த இடத்துல ராகு பயணிக்கும் போது அப்ப உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஜங்க் ஃபுட்ஸ் இது போன்ற விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். அதே நேரத்துல எட்டாம் இடத்துல கேது பயணிக்குது. இது போன்ற சூழ்நிலையில இது போன்ற கிரக அமைப்புல எட்டாம் இடத்துல கேது பயணித்தால் இந்த நேரத்துல நீங்க கடன் எதுவும் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனை சாமானியத்துக்கு அடைக்க முடியாது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடன், எட்டாம் இடங்கிறது உங்களால அடைக்க முடியாத கடன், அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய கடன். அப்ப அந்த இடத்துல கடங்காத கிரகமே பார்த்தீங்கன்னா கேது பயணிக்குது. அப்ப அந்த இடத்துல உங்களது சக்திக்கு மீறி பெருசாக கடன் வாங்காதீர்கள். பிள்ளைகளால் மனக்கவலை உண்டு. அதே நேரத்துல சூரியன் வீட்டுல கேது பயணிக்குது. அப்ப தந்தைக்கும் உங்களுக்கும் சற்று மனக்கசப்பு இருக்கக்கூடும். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்போ மகர ராசி என்பர்கள் வழிபாடுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ச்சியாக நீங்க உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள காவல் தெய்வ வழிபாடு தொடர்ச்சியாக செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.